தென்காசி மாவட்ட போலீசார் கவனத்திற்கு நேதாஜி சுபாஷணியிலிருந்து வழக்கறிஞர் மகாராஜன் பேசுகிறேன் இளஞ்சியில் தேவர் சமூக மக்களும் தேவேந்திர குல வேளாளர் சமூக மக்களும் வசித்து வருகிறார்கள் இதில் வந்து குல வேளாளர் சமூக மக்கள் பகுதியில் இருக்கக்கூடிய காளியம்மன் கோவிலில் வந்து கொடை விழா நடந்திருக்கு அவங்க வழக்கமாக தீர்த்தம் எடுத்துட்டு தேவர் தெருவழியாக சென்று அந்த கோயிலை அடைவது வழக்கம் இதில் என்னென்னா பழைய காலத்தில் என்ன நடைமுறை இருந்திருக்குன்னா இவங்க அந்த தேவர் தெரு வழியாக வரும்போது வேறு அந்த மேலே எதுவும் இசைக்காமல் அவங்க பேசாமல் அமைதியாக போயிடுவாங்க அதனால் இது வரைக்கும் எந்த விதமான பிரச்சனைகளும் இல்லை ஆனால் கடந்த ஒருடன் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா தேவர் தெரு வழியாக வரும்போது தேவர் சமூகத்தினுடைய அந்த பில்டிங் முன்னாடியும் அந்த தேவர் போர்டு இருக்கிற இடத்துல நின்று பச்சை சவப்பு கொடி வச்சு ஆடி அதுபோக அந்த இப்போ மிஷினில் ஒரு இந்த கலர் தாளை தூவி விடுறாங்க ஒரு மிஷினை வச்சு அதில் பச்சை சிவப்பு தாள்களை வந்து தூவி விட்டு அது தேவர் சமூக வீடுகளெல்லாம் போய் வாசலில் விழுகிறது இந்த தெருவுக்கில் விழுகிறது மாதிரி இருந்தோடனே மக்கள் கொஞ்சம் அதிருப்தியாக இருக்காங்க இந்த மாதிரி நல்லபடியாக போய்ட்டு இருக்கும்போதே இந்த ஜாதி அடையாளங்களை நம்ம தெருவுக்குள்ளே வந்து வெளிப்படுத்த வேண்டிய அவசியம் என்ன என்பது அவருடைய கேள்வி அதனால் இந்த வருடமும் அது மாதிரி நடந்துருமோ அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது இன்ஸ்டாகிராமில் வந்து தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சேர்ந்த ஒரு பையன் வந்து ஒரு வீடியோ போடுறாரு இந்த மாதிரி தேவர் வந்து அவங்க குடைவிழா வந்து வீடியோவாக போட்டிருக்காங்க நம்ம அவங்கள விட என்ன குறைச்சலாம் இந்த வட்டம் போன வருஷத்தை விட பயங்கரமாக பண்ணணும் அப்படின்னு போட்டிருக்காங்க ஸோ வந்து தேவர் சமூக மக்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இந்த வருஷமும் அது மாதிரி வந்து பச்சை சிவப்பில் எதையும் வந்து போட்டு விடுவாங்களோ தூண்டுவாங்களோ அதாவது சாதி அடையாளங்களை வந்து விதைப்பாங்களோ அப்படின்ட்டு யோசிக்கிறாரு ஸோ அவர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா உடனடியாக இதை தடுக்குன்னு நினைக்கிறாங்க அதே போல் இந்த வருஷம் அவங்க வந்து திருத்த எடுத்து வரும்போது வழியாக தேவர் சமூக தெருக்களில் வரும்போது அதே மாதிரி பச்சை சிவப்பு கொடி வச்சு ஆடுறது அந்த கலர் தாள்களை வந்து மிஷின் மூலமாக தூவுறது பச்சை சிவப்பு தாள்களை தூவுறது மாதிரி இருந்தவொடனே அங்கே வந்து இருதரப்புக்கும் வந்து கைகலப்பாயிருது இதில் என்னென்னா தவறு செய்தது அவங்க ஒரு சமூகத்தினுடைய தெருக்களில் வந்து போகும்போது அவர்களுக்குள்ளேயே ஜாதி அடையாளத்தை வந்து வெளிப்படுத்தாமல் போகிறது நல்லது அல்லது மெயின் ரோடு வழியாக நிறைய கோயிலுக்கு போயிடலாம் அப்படி போயிருந்துருக்கலாம் அதை விடுத்து தேவர் சமூக தெருக்களில் வந்து நின்று ஆடுறதும் அவங்க தேவர் சமூக கட்டடங்களில் முன்னாடி நின்று ஆடுறது பச்சை சிவப்பு கொடியை வச்சு ஆடுறது மேலே அடிக்கிறது அதுபோக வந்து கலர் தாள்களை சாதி அடையாளங்களோட உள்ள கலர் தாள்களை தூவுறது இது எல்லாமே தவறு இது வந்து இதே வேலையை வந்து தேவர் போய் தேவேந்திரகுல தெருக்கல்ல செஞ்சிருந்தாலும் இந்த பிரச்சனை தான் வரும் ஸோ காவல்துறை வந்து இதை வந்து தடுத்துருக்கணும் போலீஸ் வந்திருக்காங்க தடுக்க தவறி விட்டார்கள் தடுக்க தவறிய காவல்துறையினர் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும் அங்கே வந்து தென்காசி இன்ஸ்பெக்டர் மனோரன் இருக்காரு அது போக வந்து அங்கே பாதுகாப்புக்கு சென்ற காவல்துறையினர் யார் யார் தடுக்க தவறுனாங்களோ அவர்கள் மேலே நடவடிக்கை எடுக்கணும் அதுதான் சரியான நீதியாக இருக்கும் ஏன் போலீஸார் இந்த மாதிரி விஷயங்களை வந்து அளவு பண்ணுறீங்க அது போக இது போன வருஷமே நடந்திருக்கு தெரிஞ்சுமே அவங்களுக்கு மினிமம் எச்சரிக்கை கூட கொடுக்காமல் இருந்திருக்காங்க ரெண்டு சைடும் கைகளப்பாயிட்டு பாயிட்டு இப்போ வழக்கு பதிவு பண்ணுறீங்க வழக்கு பதிவு பண்ணிவிட்டு தேவர் மேலே வழக்கு பதிவு பண்ணிட்டீங்க தேவர் மேலே வழக்கு பதிவு பண்ணிவிட்டு அதே போல் வந்து தேவேந்திர உள்ள மக்கள் தான் வந்து அக்கரசார் அவங்க மேலே வந்து வழக்கு நீங்கள் பதிவு பண்ணணும் அப்படி அவங்க மேலே நீங்கள் வழக்கு பதிவு பண்ணும்போது அவங்கள அரஸ்ட் பண்ணணும் நீங்கள் வழக்கு பதிவு தான் சொல்கிறீங்க இன்ன வரைக்கும் கிரே நம்பர் கொடுக்கல கிரே நம்பர் கொடுக்காதோட அவங்கள யாரையும் கைது பண்ணலை ஆனால் தேவர் சிறப்பில் நேற்று மூணு பேரை பிடிச்சிருக்கீங்க இன்றைக்கி நாலு பேரை பிடிச்சிருக்கீங்க அது என்ன கைது நடவடிக்கையில் கூட ஒருதலை பட்சம் இந்த பிரச்சனைக்கு யார் காரணம் தேவரா தேவேந்திராரா தேவர் இருக்க தெருக்குள்ள தேவேந்திர மக்கள் வந்து ஏன் வந்து கொடியை வச்சு ஏன் ஜாதி அடையாளங்களை தூண்டுற கலர் தாள்களை தூவுறாங்க கொடியை வச்சு ஆடுறாங்க பிரச்சனை பண்ணுறாங்க இது வந்து நாங்கள் செஞ்சால் இந்த இந்த அதை நாங்கள் போய் அவங்க தெருவில் செஞ்சோம்னா இதே மாதிரி பிரச்சனை வருமா வராதா ஸோ தவறு செஞ்சவங்க மேலே முதல்ல நடவடிக்கை எடுங்க ஒரு சாதிக்கு ஆதரவாக செயல்படாதீங்க இங்கே தென் மாவட்டங்களில் பூரா இடத்துலையுமே என்ன நடக்குன்னா தேவேந்திர குல மக்களே தவறு செய்தாலும் தேவர் மக்கள் பாதிக்கப்பட்டிருந்தாலும் கூட தேவர் மக்கள் மேலே மட்டும்தான் நடவடிக்கை எடுக்கிறீங்க இது எல்லா இடத்துலையும் நடந்துட்டு தான் இருக்குது எஸ்பி அவர்கள் இதில் உடனடியாக தலையிட்டு இதை தடுக்க தவறிய தென்காசி போலீஸார் மீது முக்கியமாக ஆய்வாளர் உள்ளிட்ட தேவர் மக்களை மட்டும் கைது பண்ண ஆய்வாளர் உள்ளிட்ட அத்தனை பேருமே நடவடிக்கை எடுக்கணும் இந்த சம்பவத்தை தொடர்ந்து இனிமேல் நடத்த விடாத அளவுக்கு தேவர் மக்கள் வசிக்கக்கூடிய பகுதியில் அவங்களுடைய கொடியை வச்சு ஆடுறது இந்த மிஷினில் வந்து க ஒரு சமூக அடையாளங்களுடைய தாள்களை பயன்படுத்துவதை உடனடியாக தடுத்து நிறுத்துங்க இனிமேல் நடக்கக்கூடாத அளவுக்கு பார்த்துக்கோங்க இருதரப்பிலும் நியாயமான நடவடிக்கை எடுங்க அதுபோக தேவேந்திர குல மக்களுக்கு சொல்லிக்கொள்வதெல்லாம் அண்ணன் தம்பியாக இருங்க தேவையில்லாத இந்த மாதிரி விஷயங்களை வந்து அவாய்ட் பண்ணுங்கள் தேவர் மக்களும் தேவேந்திர குல மக்கள் இருக்க பகுதியில் போய் ஆடுறது இந்த மாதிரி கலர் தாள்கள் கொடிகளை வச்சு பிரச்சனை பண்ணுறத பண்ணாதீங்க அவங்களும் எங்ககிட்ட வந்து செய்யாதீங்க தொடர்ந்து சகோதரராக இருக்கிறதுக்குள்ளே வள இதை பழகிக்கங்க காலப்போக்கில் இனிமேல் எதுவும் பிரச்சனை வராமல் பார்த்துக்கங்கன்னு சொல்லிக்கிறோம் இந்த விஷயத்தை பொறுத்தளவில் பாரபட்சம் இல்லாத நடவடிக்கை எடுங்க ரெண்டு பேர் தப்பு பண்ணால் இங்கே நாலு பேரை அரசு பண்ணால் அங்கே நாலு பேரை பண்ணுங்கள் இல்லை ரெண்டு பேரையும் அரசு பண்ணாதீங்க நாங்களே ஒரு நாள் பேசி சமானமாக போய்க்கிடுவோம் இந்த விஷயத்தை தடுக்க தவிரனை தேவேந்திர மக்களுடைய இந்த அராஜகமான போக்கை தடுக்க தவிரனை காவல்துறை அதிகாரி மீது உடனடியாக நடவடிக்கை எடுங்கன்னு கேட்டுக்கிறோம் எங்களை தேவையில்லாமல் போராட தூண்டாதீங்க நன்றி வணக்கம்